samsari_viyabaram நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ண்ணே. இப்போ நம்மக்கிட்ட சண்டைக்கேற்ற குட்டி, அதாவது எட்டையபுரம் பொட்டு குட்டிகள் விற்பனைக்கு இருக்குண்ணே. நாலு கிடா குட்டி, ரெண்டு பொட்டை குட்டிண்ணே. அதில் ஒன்று மயிலம்பாடி குட்டி, அடிக்கருப்பு குட்டி, அதுக்கு ஒரு கொம்பு உருவுனது. மீதி எல்லாமே நாலு டு நாலரை மாதம் அஞ்சு மாதம் குட்டிகள்ண்ணே. எல்லாமே நல்லா வளர்ப்புக்கேற்ற குட்டிகள். கரும்போர் குட்டி இருக்குது, சேவலமரை, எல்லாமே நல்லா தெளிவான குட்டிகள்ண்ணே. வாங்கி வளர்க்குறவங்க வாங்கி வளர்க்கலாம். மொத்தமாக தான் கொடுக்குறது. தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கண்ணே. அனைத்து ஊர்களுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குண்ணே. தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கண்ணே. நன்றிண்ணே.